தமிழ்நாடு NGO கவுன்சிலின் மாநில அளவிலான ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் இக்சா மைய வளாகத்தில் தமிழ்நாடு NGO கவுன்சிலின் மாநில அளவிலான ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு மாநிலம் முழுவதும் இருந்து முப்பத்தெட்டு மாவட்ட என்ஜிஓக்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் NGO கவுன்சில் அமைப்பு உருவாக்கி அதனை அறிவிக்கப்பட்டது. மாநில தலைவராக கணேசன், மாநில பொதுச் செயலாளராக சண்முகம், மாநில பொருளாளராக சேவியர் வல்லபராஜ், மாநில துணைத் தலைவர்களாக குமார், கமலக்கண்ணன், மாநில துணைச் செயலாளர்களாக தனக் கேசவமூர்த்தி, செல்வி ஆகியோர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில செயற்குழு நடந்த பின்னர் இருபத்தோரு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைப்பின் மாநில தலைவர் கணேசன் அவர்கள் கூறும்போது, மாநில அளவில் இருந்து இந்த அமைப்பினை உருவாக்கி அதன் மூலம் இளைஞர்கள் மற்றும் மகளிர்கள் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் மேம்படுத்த அரசுடன் இணைந்து தங்களுடைய அமைப்பின் மூலம் நாங்கள் செயல்படுவோம். எங்களுடைய அமைப்பு மூலம் தேர்தல்களில் நூறு சதவீத வாக்களிக்க அனைத்து வகையிலும் முன்னின்று செயல்படுவோம் என தெரிவித்தார். மேலும் மாநில அரசின் திட்டங்களை கிராமப்புற மக்களிடம் கொண்டு சேர்ப்பது தன்னார்வ தொண்டு நிறுவனம் மட்டும்தான். எங்களுடைய அமைப்பின் மூலம் திண்டுக்கல்லில் மகளிர் பஞ்சாயத்து ராஜ் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்த நவம்பர் மாதம் அல்லது அடுத்த மாதம் டிசம்பர் நடத்துவது என்று கூட்டத்தில் முடிவு எடுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இக்கூட்டத்தில் NGO பல்வேறு
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கணேசன். இன்று நடைபெற்ற மாநிலம் தழுவிய தன்னார்வ அமைப்புகளுடைய மாநில கூட்டத்தில் நடைபெற்ற இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தும் வாய்ப்பை கொடுத்த அனைத்து என்ஜிஓ தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெற்ற அந்த மாநில அளவிலான கூடுகை மாநில அளவில் என்ஜிஓக்கள் அனைவருக்கும் சேர்ந்து தமிழ்நாடு NGO கவுன்சிலை உருவாக்கி அந்த உருவாக்கத்தின் அமைப்பினுடைய தலைவராக தேர்ந்து தேர்வு செய்தமைக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைப்பினுடைய நோக்கம் இளைஞர்களுக்கும் மகளிரை சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையோடு அரசோடு இணைந்து, மாநில அரசோடு இணைந்து மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் பணியை இந்த தன்னார்வ அமைப்புகளும் என்ஜிஓக்களும் மேற்கொள்வார்கள் என்ற உறுதி உறுதியை நான் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
இன்று செயல்படும் நம்முடைய அரசு, நம்ம அரசு, நம்ம வீடு தேடும் அரசு, மக்கள் நலனை காக்கும் அரசு, இந்த அரசு எடுக்கிற எடுக்கிற முயற்சிகள் அனைத்துக்கும் இந்த மாநில அமைப்பானது உறுதுணையாக செயல்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த மாநில அரசினுடைய மக்கள் நல திட்டங்கள் கல்வி, சமூகம், பொருளாதார வளர்ச்சியின் பாதையிலே இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் தமிழக தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் அமைப்பின் சார்பாக நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அமைப்பானது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு நூறு சதவீத வாக்கை வலியுறுத்தி ஒன்றிணைவோம், உரிமை மீட்போம், ஜனநாயகம் காப்போம் என்ற முழக்கத்தோடு நல்ல மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்வதற்கான உத்வேகத்தை மக்களிடத்தில் அளிப்பதற்காக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக, மாநில அரசினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு கிராமிய கலைஞர்கள் மூலமாகவும் நாட்டுப்புற கலைஞர்கள் மூலமாகவும் தன்னார்வ அமைப்புகள் மூலமாகவும் அரசின் செயல்பாடுகளை மக்களிடத்தில் கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதுதான் பணியாக மேற்கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக, இந்த மாதத்தினுடைய வருகை நாட்களில் திண்டுக்கல்லிலே மகளிர் பஞ்சாயத்து ராஜ் மாநாடு நடத்துவதற்கான தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மகளிர் தலைவர்களையும் என்ஜிஓ தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த மாநாடு அரசினுடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற உங்களையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இக்கூட்டத்தில் என்ஜிஓ பல்வேறு மாவட்டத்தில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.